to me

அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் உடைய மாமொழிய டாக்டர் எஸ் அவர்களுடைய அவருடைய செயலும் வலுவான பாதைக்கு செல்லுமானா இந்த வட்டாமீட்டனுடைய சமுதாயம் வேலோங்க என்பது எந்த ஒரு மாற்று அல்ல நம்ம வந்த பாதை செல்லும் பாதை செம்மிக்கள் இருக்கிற பாதை மிகவும் ஒரு புனிதமான பாதை ஒரு சமூக ஆற்றலை தத்துரூபமாக செய்து சொல்லுறதுனா அனைத்தும் மக்கள் சக்தி இயக்கம்

எனக்கு சொல்ல முடியாத தமிழ்ல வார்த்தையை தேடிக்கிட்டு இருக்கேன் அந்த கட்டத்துக்கு நான் இந்த இன்னைக்கு சென்னை செங்கல்பட்டு மாவட்டத்துல முழுமலாம் பகுதியில தான் நடந்துட்டு இருக்கு இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பெருசுங்க ஒரு ஒற்றுமையான ஒரு கரமோ ஒற்றுமையான ஒரு ஒத்துழைப்போ இருந்தா தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டத்திலேயும் இந்த அனைத்து மக்கள் கண்டிப்பா சென்றடையும்

அதான் இங்க வந்து எல்லா தலைவரையும் வர இருக்கு இங்க வந்து ஜாதி மத மொழி இனம் எல்லாரும் ஒட்டுஞ்சாச எதிர்ப்பு எதிர்ப்பு எதுவுமே கிடையாது ஓகேங்களா உருவாக்க இந்த இயக்கம் என்பது அனைத்து மத சக்தி தமிழ் மாட்டு ஓகேங்களா இது ஜாதி கிடையாது இது மதம் கிடையாது மொழி கிடையாது எதுவுமே கிடையாது யாரு வேணா உள்ளவர்தான் யார வேணா போனோம் ஓகேங்களா நான் என் பையன் நான் கிடைக்கிட்டு பார்த்தேன் என் கோழி இந்த மாதிரி நம்ம தமிழ் என்ன எங்களுக்கு கேட்டேன் எது நான் மட்டும் வேலை செய்ய மாட்டோம் நீ செய்யணும் ஓகேங்களா அதனால முடிஞ்ச பண்ணுங்க முன்னாடி நிறைய தெரிஞ்சுங்க அதை செய்ய முடியாது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி என்னன்னா

எங்க எங்கே வாழ்ந்தோம் எங்கயே வாழ்றோம் எல்லாரும் நம்ம கூட்டுக் கொடுக்கமா இருக்கிறோம் எல்லாரும் ஒற்றுமையில எல்லாரும் நல்லதே இருப்போம் நல்லதே நடக்கணும் இதுதான் நம்ம கடவுளை யாரும் நல்லது செய்யறாங்களோ அது நல்ல கடவுள் பாதிப்பாங்க யாரும் யாருமே சொல்ல வரலாம் எது நல்லது இல்லை அதிகம் மக்களுக்காக வந்து அவர் வாழ்க்கையா இருக்க அவர் வந்து ரொம்ப அவர் நல்லது நல்லது பண்றதே மக்களையும் நல்லது செய்யணும் இந்த உலகத்துல வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாத மக்களுக்கு நல்லது செய்யக்கே அவர் ஒரு புன அவர் நடிச்சுட்டு இருக்காரு அதனால வந்து அவருடைய செயல்கள் வந்து இங்கு மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுவதும் சிறப்பா போயிட்டு இருக்கு

இப்படி பாத்தீங்கன்னா நான் அது காந்திகள் வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கேன் ஜெயலலிதா இருந்த ஒரு கலை மனித உரிமையாளன்னு ஒரு பொறுப்பெடுத்தோம் ஆனா பாத்தீங்கன்னா ஒரு தான ஒரு அமைப்பை ஒரு ஒரு அமைப்பை இந்த அளவுக்கு இங்க போற ஒரு மனிதன் வந்து

செங்கல்பட்டு மாவட்டம் முருகமங்கலம் சார்ந்த தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய இன்னைக்கு அவ்வளவு முதல்ல பாத்தீங்கன்னா வீட்டை ஒளி இருக்கும் வீட்டுக்கு ஒளி தரம் தான் தலைவன் குடும்ப தலைவன் என்பார் ஆனா ஒவ்வொரு பெரும்பும் ஒளியை தங்கப்பொரு என சொல்லலாம் பெரிய விஷயம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இலங்கை வந்தது பார்த்து எல்லா இல்ல தெருவுக்கும் விளக்கு இருக்கும் ஒரு குறித்த ஒரு எங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டுக்கள் பெரிய அளவில் அடுத்தபடியாக இன்னைக்கு கல்வி எங்கெல்லாம் கல்வி விளக்கு ஏற்றப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு தலைவன் உருவாகிறான் என்று எங்களுக்கு ஐ அப்துல் கலாம் அவர் சொல்லியிருக்காங்க அவர் வார்த்தையை

கொடுக்கும் எங்கள் உடையவையாள சொன்னாங்க அதையும் தாண்டி கல்வி கொலை என்னையே அழியா எனக்கு சமீபத்துல நிறைய பேர் தம்பி வருவாங்க ஆனா பாத்தீங்கன்னா நான் எல்லாமே நானே சோசியல் பார்ப்போம்

கண்பாடு கண்பாடு பின்னாடி முறையிட முடியாது நல்ல செயல் செய்வருக்கு உபத்தனம் கொடுக்காதீங்க அவங்க எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யறாங்க எதிர்பார்ப்பு செய் இல்லாம செய்யற மனசுக்கலாம் பண்ணக்கூடிய விவசாயம் அவங்க அரசியல வரப்போறாங்க வேற எதுவும் கேட்கறாங்க எனக்கு செய்வோன்னு அவங்க ஒவ்வொரு நிர்வாகிகளும் சந்தோஷப்படுங்க அவரோட எதிர்க்கு திரும்ப பண்ண வந்து மன கட்டுக்க சாப்பாடு போட்டு பதிப்பு உதவி வெளிய வந்து எங்கேயும் காமிச்சு கொடுத்திருக்கேன் சொல்றேன் நான் இதே வந்து ராஜா அண்ணாமலை மன பண்ணாங்க ஆனா அங்க பண்ணது வந்து அந்த சபாவோட கொஞ்சம் இங்க பண்ணாரு அவர் சாதிச்சு அன்னை தெரிசா அவர்கள் வந்து இது ஒரே காரணம் மக்களோடு மக்களாக கருதலால் தான் டாக்டர் அப்துல் கலாம் மக்களோடு மக்களாக கலந்ததால் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களோடு மக்களாக கலந்தார் இப்படி எண்ணற்ற பல நமக்கு உதாரண புத்தனாக வாழும் போது ஏன் தலைமகனை நாம் ஏற்க முடியாது முடியும் என்ற ஒரே எண்ணம் நினைத்தால் மாற்றத்தை நாம் காண முடியும் அவர்கள் இவரை கண்டு அஞ்சுகிறார்கள் என்றால் அந்த அர்த்தத்தை அந்த அர்த்தத்தை நாம் தடுப்போம் அவர்கள் என்ன எதிர்பார்கள் அதையே நாம் இவங்க செய்யலாமே நமக்கு அவங்க ஆசை இல்லாமல் அவங்க ஆசை தராங்க

வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி வந்ததில் ரொம்ப சந்தோஷம் உங்கள் எந்த விதமான உதவிகள் வேண்டுமானாலும் அறியலாம் ஓடி இருக்க மாட்டேன் எப்பவுமே என்னுடைய சகோதரர்கள் அவரோட எப்பவே இருப்பேன் என்ன செய்ய கல்லூரி அதாவது பிளஸ் டூ முடிச்ச குழந்தைகள் அனைவரும் எனக்கு மேலேஜ் போட்டா இருக்கு எல்லா காலேஜிலுமே மேனேஜிங் போட்டா இருக்கு எந்த பன்னெண்டாவது முடிச்ச பிறகு எந்த குழந்தைகளுக்கு எந்த சீட்டு வேண்டும் சீட்டு வேண்டுமானாலும் தங்கள் மூலமாக என்னை வந்து அனுப்பலாம் அதே போலும் இல்லாத குழந்தைகளுக்கு ஆண்டு நான் தேவை கல்லூரியில் போது வேலை தேர்வதால குறைந்த கட்டணத்தை தேவை அதே போல

கேளுங்கள் அவர் மூலமாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான செய்வேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ

thank <laughs> you